Welcome to Study Best channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா TRB SGT exam Group 4 எக்ஸாமுக்கு தேவைப்படுற தமிழ் நோட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நேற்று நம்ம வந்து இதே வீடியோ நம்ம PDF வந்து டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அந்த பிடிஎஃப்லேருந்து ஒரு 100 முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்த்தோம். 6th new புக்கில் உள்ள Term 1, 2, 3 எல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்த முக்கியமான கொஸ்டின்ஸ் தான். இப்போ பாருங்கள், பார்க்காதவங்களுக்காக மறுபடி வந்து இந்த விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். 6th ஸ்டாண்டர்டில் இருக்கிற Tamil new book 1, 2, 3 term ஃபுல்லாக உள்ளது கவர் பண்ணி 1 மார்க் கொஸ்டின்ஸ் ஒரு 255 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் மட்டும் பிடிஎஃபாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் மட்டும்தான். இது வந்து தேவைப்படுறவங்க இதோடைய டீட்டெயில் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்குறேன். எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில் அதுலேயே இருக்கும். இப்போ வாங்க நம்ம பார்ட் 2 வீடியோ பார்க்கலாம். அந்த பிடிஎஃப்பில் உள்ள கொஸ்டின்ஸ் தான் பார்ட் 2வாக வந்து நம்ம இதில் பார்க்கலாம். ஏற்கனவே 100 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம நேற்று வந்து அப்லோடு பண்ணியிருந்தோம். பேலன்ஸ் 100 கொஸ்டின் வந்து நம்ம இப்போ இந்த பார்ட் 2 வீடியோவில் வந்து பார்க்கலாம். பார்ட் 1 வீடியோவோட லிங்க் வந்து இதோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். PDF எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுங்கிற டீட்டெயிலும் நான் அதோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் கொடுத்துருக்குறேன். ஓகேவா? இப்போ வாங்க நம்ம கொஸ்டின் வந்து பார்க்கலாம். 100 கொஸ்டின் வந்து நேற்று நம்ம முடித்தது. அடுத்து பாருங்கள், இதிலிருந்தே நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய கொஸ்டின், நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என தொடங்கும் பாடல் வரியை இயற்றியவர் யார்? கவிஞர் அறிவுமதி. வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என தொடங்கும் பாடல் வரியை இயற்றியவர் யார்? கவிஞர் அறிவுமதி. தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்தும் கலந்தது உலகம் என்னும் அறிவியல் உண்மையை கூறும் நூல் எது? தொல்காப்பியம். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? தொல்காப்பியர். ஆழ அமுக்கி முகக்கெனும் ஆழ்கடல் நீர்நாழி முகவாது நாள் நாழி என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஔவையார். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பதிற்று 10. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் காணப்படுகிறது? நற்றிணை. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற கருத்தை நிறுவியவர் யார்? கலீலியோ. கடல் நீர் முகந்த கமஞ்சூள் எழிலி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கார் 40.
தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? கபிலர். தமிழ் பயின்ற குடியரசுத் தலைவர் யார்? அப்துல் கலாம். தமிழ் பயின்ற இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை. இஸ்ரோவின் தலைவர் யார்? சிவன். தமிழ் மொழியில் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5. எழுத்து இலக்கண, சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஒலி வடிவாக எழுப்பப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் டேஸ் எனப்படும். எழுத்து எனப்படும். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. ஆய்த எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் எத்தனை? 18. மெல்லின எழுத்துக்கள் எவை? ஞனன நமன. வல்லின எழுத்துக்கள் எவை? கசட தபர. பொற்கோட்டு என்பதன் பொருள் பொன்மயமான சிகரத்தில் என்பது இதோட பொருள். மேரு என்பதன் பொருள் இமயமலை. நாமநீர் என்பதன் பொருள் அச்சம் தரும் கடல். அழி என்பதன் பொருள் கருணை. தேன் நிறைந்த ஆத்தி மலர் மாலையை அணிந்த மன்னன் யார்? சோழ மன்னன். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் யார்? சோழ மன்னன். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? சேர மரபு. இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஐம்பெரும் காப்பியத்தில் ஒன்று எது? சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். இரட்டை காப்பியங்கள் எவை? சிலப்பதிகாரம், மணிமேகலை. காணி நிலம் வேண்டும் பராசக்தி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? பாரதியார். காணி என்பதன் பொருள் நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் என்பதன் பொருள் என்ன? மாளிகையின் அடுக்குகளை குறிக்கும். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? பாரதியார். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். பறவைகள் எவற்றிற்காக இடம் பெயர்கின்றன? உணவு, இருப்பிடம், தட்ப வெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். பறவைகள் எவற்றை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன? நிலவு, விண்மீன், புவி ஈர்ப்பு புலம். சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? கப்பல் பறவை. கப்பல் பறவை, சாரி டைப்பிங் மிஸ்டேக். கப்பல் பறவை தரையிறங்காமல் எத்தனை கிலோமீட்டர் வரை பறக்கும்? 400 கிலோமீட்டர். கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை என அழைக்கப்படும் பறவை எது? கப்பல் பறவை. நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யார்? சத்திமுத்த புலவர். தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்ற பாடலை இயற்றியவர் யார்? சத்திமுத்த புலவர். ஐரோப்பாவில் இருந்து தமிழகத்திற்கு எந்த பறவை வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது? செங்கால் நாரை. சிட்டுக்குருவி எத்தனை நாள் அடை காக்கும்? 14 நாள். இமயமலை தொடரில் எத்தனை மீட்டர் உயரத்தில் கூட வாழ்கின்றன? 4000 மீட்டர் உயரத்தில் கூட வாழ்கின்றன.
சிட்டுக்குருவியின் வாழ்நாள் எத்தனை வருடங்கள்? 10 முதல் 13 ஆண்டுகள். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? டாக்டர் சலீம் அலி. மூதுரை என்னும் சொல்லுக்கு டேஸ் என்பது பொருள். மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 31. ஏட்டில் படித்ததோடு இருந்து விட்டதே நீ என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். தூற்றும்படி என்ற சொல்லின் பொருள் என்ன? இகழும்படி. மூத்தோர் என்ற சொல்லின் பொருள் என்ன? பெரியோர். மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுவது எது? காணும் பொங்கல். அறுவடை திருநாள் ஆந்திரா, மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் எந்த பெயரில் கொண்டாடப்படுகிறது? மகர சங்கராந்தி. அறுவடை திருநாள் பஞ்சாப் மாநிலத்தில் என்ன பெயரில் கொண்டாடப்படுகிறது? லோரி. அறுவடை திருநாள் குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் என்ன பெயரில் கொண்டாடப்படுகிறது? உத்தராயன். மரப்போரில் சிறந்தவன் யார்? நரசிம்மவர்மன். நரசிம்மவர்மனின் சிறப்பு பெயர் மாமல்லன். சிற்பக்கலை வடிவமைப்புகள் 4 வகைப்படும். அவை எதெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடைவரை கோயில்கள், ஒற்றைக்கல் கோயில்கள், கட்டுமான கோயில்கள், புடைப்புச் சிற்பங்கள். இந்த 4 வகைகளும் காணப்படும் ஒரே இடம் எங்கே இருக்குது? மாமல்லபுரத்தில் இருக்குது. அதே மாதிரி நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து நா. நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் தோன்றும் எழுத்து, சாரி 2 டைம்ஸ் இதாகிருக்கு, எழுத்து லா. நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் தோன்றும் எழுத்து லா. உலகில் வாழும் மக்கள் அனைவருக்கும் சிறப்பான அறங்களை வலியுறுத்தியவர் யார்? திருக்குறள். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டுப் பெருவழியை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? முடியரசன். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை என்ற பாடலோட ஆசிரியர் யார்? முடியரசன். சமர் என்ற சொல்லின் பொருள் போர். நல்கும் என்ற சொல்லின் பொருள் தரும். பொருள் வேறுபாடு உணர்க. விலை அப்படின்னா பொருளின் மதிப்பை குறிக்கும். விலை அப்படின்னா உண்டாக்குதல் குறிக்கும். விலை அப்படின்னா விரும்புவதை குறிக்கும். இலை அப்படின்னா செடியின் இலை. இலைனா மெலிந்து போதல். இன்னொரு இலை நூல் இலை, அதை குறிக்கிறது. அடுத்து பாருங்க, கழனி என்ற சொல்லின் பொருள் வயல். மரம் என்ற சொல்லின் பொருள் வீரம். எக்களிப்பு என்ற சொல்லின் பொருள் பெருமகிழ்ச்சி. கலம் என்ற சொல்லின் பொருள் கப்பல். ஆழி என்ற சொல்லின் பொருள் கடல். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலிய நூல்களை எழுதியவர் யார்? முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் யார்? முடியரசன். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடிமேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? பாரதியார். கதிர்ச்சுடர் என்ற சொல்லின் பொருள் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி என்ற சொல்லின் பொருள் மின்னல் கோடு. அரிச்சுவடி என்ற சொல்லின் பொருள் அகரவரிசை எழுத்துக்கள். நெய்தல் திணையின் நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமும். நெய்தல் நிலத்தில் வாழும் மக்கள் பரதவர் பரத்தியர். வினா பொருளை தரும் எழுத்து வினா எழுத்து என்று பெயர். வினா எழுத்துக்கள் எத்தனை? 5. ஏ, யா, ஆ, ஓ, ஏ.
மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் எவை? ஏ யா. மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் எவை? ஆ ஓ. காந்தி அருங்காட்சியகம் எங்கு உள்ளது? மதுரை. காந்தியடிகள் முதன்முறையாக சென்னை வந்த ஆண்டு எது? 1919 பிப்ரவரி மாதம். ரவுலட் சட்டம் எதிர்ப்பு போராட்டம் பற்றிய ஆலோசனை கூட்டம் யார் வீட்டில் நடைபெற்றது? ராஜாஜி. ராஜாஜியின் வீட்டில் காந்தியடிகள் அருகில் அமர்ந்தவர் யார்? பாரதியார். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாட்டின் சொத்து என்று ராஜாஜி யாரை குறிப்பிட்டார்? பாரதியார். நம்ம பார்ட் 2 வீடியோவில் ஒரு 100 கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தாச்சு. பார்ட் 1 வீடியோ வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டடி பெஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.